أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இருபது வசனங்களை முடித்திருக்கின்றோம். இப்போது அல்லாஹு தாலா மீண்டும் முஃமின்களுக்கும் முஃமின் அல்லாதவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு புரிதலை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகின்றான். அம் ஹசிபல்லதீன ஜ்தரஹு ஸய்யிஆத்தி அன் நஜ்அலஹும் கல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி சவாஅம் மஹ்யாஹும். தீமைகளையே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாராரும் நன்மைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய மறு சாராரும், நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு சாராரும், இப்படி இந்த இரண்டு சாரார்களும் சமமாகி விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா அவர்கள்? அதாவது அல்லாஹு தாலா நன்மை செய்பவர்களிடத்திலும் தீமை செய்பவர்களிடத்திலும் நாளை மறுமை நாளையில் ஒரே மாதிரிதான் நடந்து கொள்வான் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? அப்படி அவர்கள் நினைப்பார்களேயானால் சா அமா யஹ்குமூன், அல்லாஹை பற்றி அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த முடிவு மிகவும் கெட்டது என்று அல்லாஹ் பேசுகின்றான். அதாவது முஃமின் அல்லாதவர்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் பொதுவாக இருக்கின்றது, இதை அல்லாஹ் பேசுகின்றான். முஃமின்களிடத்திலும் முஃமின் அல்லாதவர்களிடத்திலும் அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் ஒரே மாதிரி தான் நடந்து கொள்வான். நாமும் வாழ்கிறோம், அவர்களும் வாழ்கிறார்கள். நாமும் இறந்து போகப் போகின்றோம், அவர்களும் இறந்து போகப் போகின்றார்கள். அவர்கள் சொல்வது போன்று மறுமை நமக்கு இருந்தால் அவர்களுக்கும் இருக்கும், அவர்களுக்கு இருந்தால் நமக்கும் இருக்கும். அவர்களுக்கு சொர்க்கம் இருந்தால் நமக்கும் சொர்க்கம் இருக்கும், நமக்கு நரகம் இருந்தால் அவர்களுக்கும் நரகம் இருக்கும் என்பது போன்று ஒரே மாதிரி இவர்கள் எண்ணிக்கொண்டு நினைத்து கொண்டிருக்கிறார்களா? அப்படி ஒருவேளை அல்லாஹை பற்றி இவ்வாறு இவர்கள் முடிவு செய்தால் சா அமா யஹ்குமூன், அல்லாஹை பற்றி நினைக்கக்கூடிய இந்த விஷயம் எவ்வளவு கெட்டது என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான். அத்தியாயம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஃமின்களுக்கும் ஒவ்வொரு முஃமின் அல்லாதவர்களுக்கும் இடையில் இது பொதுவான விஷயத்தை குறிக்கும். ஒருபோதும் முஃமின்களும் முஃமின் அல்லாதவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று சொல்லி, ஈமான் உள்ளவர் ஈமான் உள்ளவர் ஈமான் ஈமானோடையே இருக்கிறார், ஈமானோடு தான் அவர் இறக்கிறார். பின்பு நாளை மறுமை நாளையில் எழுப்பப்படும் போதும் ஈமானுடன் அவர் எழுப்பப்படுவார். அதே போன்று குஃப்ரில் இருப்பவர் குஃப்ரில் இருக்கிறார், குஃப்ரில் இறக்கிறார், பின்பு நாளை மறுமையில் எழுப்பப்படும் போது குஃப்ருடன் தான் அவர் எழுப்பப்படுவார் என்ற இந்த கருத்தை சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். அம் ஹசிபல்லதி நஜ்தரஹு ஸய்யிஆத்தி என்ற இந்த வசனத்தை அவர்கள் ஓதி காட்டினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய கேள்வியின் ஆழம் என்பது இறை மறுப்பாளர்களுடைய இரண்டு வாழ்க்கையும் மோசமானதாக இருக்க அல்லாஹ் இவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வான் என்று எப்படி இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்? அதாவது இந்த உலகத்திலும் இறை மறுப்பாளர்களுடைய வாழ்க்கை மோசம், இதனால் இதனுடைய விளைவாக இருக்க போகின்ற நாளை மறுமை நாளையிலும் அவர்களுடைய வாழ்க்கை மோசமாகத்தான் இருக்கும். இதில் எப்படி அல்லாஹ் சரியான முறையில் நடந்து கொள்வான், சமமாக நடந்து கொள்வான் என்று அவர்கள் எப்படி எதிர்பார்க்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான் என்று இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று கடைசி அந்த துண்டு சாஅமா யஹ்குமூன், இவ்வாறு அல்லாஹ்வை பற்றி அவர்கள் நினைத்து கொண்டது மிகவும் கெட்ட முடிவு என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த விஷயம், அல்லாஹ்வை பற்றிய முடிவு செய்வதற்கு இவர்கள் யார்? இவர்கள் எப்படி அல்லாஹினுடைய அல்லாஹ் இப்படித்தான் தீர்ப்பளிப்பான், அல்லாஹ் இவர் இவர்களிடத்தில் இப்படித்தான் நடந்து கொள்வான் என்ற எண்ணமே தவறானது என்பதைத்தான் அல்லாஹு தாலா எல்லோருக்கும் புரிய வைக்கும் விதமாக சா என்று பேசுகின்றார். இவர்களாக அல்லாஹ்வை பற்றி முடிவு செய்வது தவறானதாகும். அல்லாஹ் முடிவு செய்வான் அவன் என்ன செய்ய வேண்டும் என்று, அல்லாஹினுடைய நாட்டம் என்ன இருக்க வேண்டும் என்பதை அவன் முடிவு செய்து கொள்வான். யாரும் அவனை பற்றி முடிவு செய்ய முடியாது. ஆனால் அவன் அநீதம் செய்பவன் கிடையாது என்று நினைக்க வேண்டும். அல்லாஹ் ஒருபோதும் அநீதமாகவோ அநியாயமாகவோ நடந்து கொள்ள மாட்டான். இதை ஒவ்வொரு முஃமினும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆனால் அல்லாஹ் என்ன முடிவு செய்வான் என்ற கட்டத்திற்கு யாரும் செல்லக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா நமக்கு திட்டவட்டமாக புரிய வைக்கின்றான். வசனத்தில் அல்லாஹு தாலா அடுத்ததாக பேசுகின்றான், வஹலகல்லாஹு ஸமாவாதி வல் அர்ல பில் ஹக். இந்த வானங்களையும் பூமியையும் அல்லாஹு தாலா உண்மையான ஒரு நோக்கத்திற்காக படைத்திருக்கின்றான். மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுக்கின்றான் அல்லாஹ். இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கின்றது. அந்த விஷயத்தை அல்லாஹ் அவனுக்குரிய பாணியில் சொல்லி காட்டுகின்றான். வலி துஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத். ஒரு ஆன்மா அவரவர்கள் என்ன செய்தார்களோ அதை கண்டிப்பாக அவர்கள் சம்பாதித்துக் கொள்வார்கள். இதற்கென்று ஒரு தினத்தை நாம் வைத்திருக்கின்றோம். இந்த உலகத்தை விட்டுருங்க. இந்த உலகத்தில் நல்லவர்கள் நல்லவர்களுக்கு தீங்கு நடக்கலாம், கெட்டவர்கள் சுகமாக வாழலாம். ஆனால் நாளை மறுமை நாளை இதற்கென்று நாம் வைத்திருக்கின்றோம். அவரவர்கள் செய்து கொண்ட காரியத்திற்கு அவரவர்கள் நிச்சயமாக பலனை அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த நேரத்தில் வஹும் லா யுத்லமூன், அவர்கள் ஒருபோதும் அநீதம் இழைக்கப்பட மாட்டார்கள். நன்மையை சிறிதளவு செய்திருந்தாலும் அதற்கான விஷயத்தை நாம் கொடுத்து விடுவோம். தீமையை சிறிதளவு செய்திருந்தாலும் அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான், அவன் நாடினால் மன்னிப்பான் என்பதை அல்லாஹ் புரிய வைக்கின்றான். பின்பு இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் மீண்டும் நம்மை தட்டி எழுப்புகின்றான். மிக ஆழமான வசனம் இந்த வசனம்.
அஃபரஐத மனித்தஹத இலாஹஹு ஹவா, நபியே தங்களுடைய மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டவனை நீங்கள் பார்த்தீரா? அல்லாஹ் கேட்கிறான், தன் மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டவனை நீர் பார்த்தீரா? இவனுக்கென்று எந்த விதமான கடவுள் புத்தியும் இல்லை. இவன் இவனுடைய மனதையே கடவுளாக ஆக்கி கொண்டான். மனோ இச்சை என்ன சொல்கின்றதோ அதன்படி நடப்பது இவனுடைய வாழ்க்கை. தனது மனோ இச்சை தொழலாம் என்றால் தொழுவார், தனது மனோ இச்சை தொழக்கூடாது என்றால் தொழமாட்டார். இவருடைய மனசு என்ன சொல்கின்றதோ அதன்படி இவர் நடந்து கொண்டே சென்றிருப்பார். ஆனால் உண்மையில் அல்லாஹ்வை கடவுளாக எடுக்க வேண்டும், அல்லாஹ்வை ரப்பாக எடுக்க வேண்டும். இப்படி மனோ இச்சையின்படி வாழக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு வஅல்லல்லாஹு அலா இல்மின், அல்லாஹுக்கு மிகப்பெரிய இல்மு இருக்கிறது. எவன் நேர்வழி பெறுவார், யார் நேர்வழி பெறமாட்டார் என்பதை பற்றி அல்லாஹு தாலா அறிந்த பின்புதான் அவர்களை அவர்களுடைய வழிகேட்டிலேயே விட்டுவிட்டான். வஅல்லல்லாஹு அலா இல்ம், அல்லாஹுக்கு தெரியும் யார் நேர்வழி பெறுவார், யார் நேர்வழி பெறமாட்டார் என்று. அவரவர்களுடைய முயற்சியிலேயே அல்லாஹ் அவர்களை விட்டு விடுகின்றான். அவர்கள் நேர்வழி அடைய தேடுகின்றார்களா அல்லது நேர்வழி அல்லாத பாதையில் செல்ல விரும்புகிறார்களா, அதை அவரவர்கள் புறத்திலேயே அல்லாஹு தாலா சுய விருப்பத்தில் விட்டுவிட்டான். வஹதம அலா சம்இஹி, மேலும் அவர்களுடைய காதுகளின் மீது அல்லாஹு தாலா முத்திரை பதித்து விட்டான். வகல்பிஹி, அவர்களுடைய உள்ளங்களின் மீதும் அல்லாஹ் முத்திரை பதித்து விட்டான். நன்மையான எந்த விஷயமும் அவர்களுடைய காதிலோ விழாது, அவர்களுடைய உள்ளம் அதை பற்றி யோசிக்கவும் செய்யாது. வஜஅல அலா பஸரிஹி கிஷாவா, அவர்களுடைய பார்வைகளின் மீது அல்லாஹு தாலா திரையை போட்டு விட்டான். ஃபமை யஹ்தீஹி மின் பஅதில்லா, இதற்கு பின்பும் அல்லாஹ்வை தவிர அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு யாரால் முடியும்? யார் நினைத்தாலும் நேர்வழி என்பது அல்லாஹ்விடம்தான் இருக்கின்றது. அஃபலா ததக்கரூன், அவர்கள் சிந்திக்க வேண்டாமா, சிந்தித்து உணர்வு பெற வேண்டாமா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். இந்த தீயவர்கள், நாத்திகர்கள் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் மதத்தில் பிறந்துவிட்டு எந்த விதமான ஒரு லட்சியமும் இல்லாமல் வாழக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். இவர்கள் பேசக்கூடிய பேச்சையும் அல்லாஹ்வே குறிப்பிட்டு காட்டுகின்றான், அவர்கள் எப்படி பேசுகின்றார்கள் என்று. வகாலு, அவர்கள் கூறுகின்றார்கள், மாஹிய இல்லா ஹயாத்துன துன்யா, நாம் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான். இதை தாண்டி இதுக்கு முன்னாடி எந்த வாழ்க்கையும் இல்லை, இதுக்கு பின்னாடி எந்த வாழ்க்கையும் இல்லை. இது குறைஷி மக்களிலும் பலர் இப்படி இருந்தார்கள். ஏறக்குறைய நாத்திகர்களுக்கு ஒத்து அவர்கள் பேசுவார்கள். நமூத்து வ நஹ்யா, வாழுகின்றோம் இறக்கிறோம், அவ்வளவுதான். ஒரு வாட்டி பிறந்தோம் வாழுறோம், ஒரு வாட்டி மௌத்தா போறோம், முடிஞ்சு போச்சு.
நமூத்து வ நஹ்யா வமா யுஹ்லிகுனா இல்ல தஹர், நம்மை அழிப்பதெல்லாம் காலம்தான் நம்மை அழிக்கிறது. அதாவது நேரம் காலம் வரும்போது அவரவர்களுடைய வாழ்க்கை முடிந்து போகின்றது, காலம்தான் நம்மை அழிக்கின்றது. வமா லஹும் பிதாலிக மின் இல்ம், அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான், இதை பற்றிய எந்த அறிவும் அவர்களுக்கு இல்லை. காலம்தான் முடிக்கிறது என்று சொல்வதும், வாழ்கின்றோம் மரணிக்கின்றோம் என்று அவர்கள் சொல்வதும், வாழக்கூடிய வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான் என்று அவர்கள் சொல்வதும், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவர்கள் சொல்கிறார்களே, அவர்களுக்கு எந்த அறிவும் இல்லை. இன்ஹும் இல்லா யதுன்னூன், இவர்கள் பேசுவதெல்லாம் அனுமானத்தில்தான், யூகத்தில்தான். உண்மையில் நீங்கள் பார்க்கலாம், உலகத்தில் விஞ்ஞானிகளை ரெண்டே ரெண்டு வகையாக நாம் பிரிக்கலாம். ஒரு வகையினர்கள் அரை குறை விஞ்ஞானிகள், அவர்களுக்கும் விஞ்ஞானத்திற்கும் சம்பந்தம் இல்லை, அவர்களுக்கும் எந்த மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை, சாதியிலையும் இல்லை ஜமாத்லயும் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த அரைக்குறை விஞ்ஞானிகள் எந்த ஒன்றிலும் இருக்க மாட்டார்கள். இன்னொன்று இருக்கிறார்கள் கொஞ்சம் பூர்ணத்துவ பெற்ற விஞ்ஞானிகள், இவர்கள் இரண்டாவது வகையினர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இவர்கள் ஒட்டு மொத்தத்தையும் ஆராய்ச்சி செய்துவிட்டு மௌனம் காக்கிறார்கள். இவர்களுடைய கண்டுபிடிப்பு என்னவென்றால், முடிந்த அளவிற்கு நாங்கள் சென்று விட்டோம், ஆனால் இதற்கு பின்னால் ஏதோ ஒன்று இருக்கின்றது. முடிந்த அளவிற்கு எல்லைக்கு நாங்கள் சென்றிருக்கிறோம், இவற்றுக்கு பின்னால் இதை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய யாரோ ஒருவர் ஏதோ ஒன்று இருக்கின்றது, ஒரு சூப்பர் பவர் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது என்பதில் வந்து மௌனம் காக்கிறார்கள். இவர்கள்தான் பூர்ணத்துவம் பெற்ற விஞ்ஞானிகள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு அவங்களுக்கு. அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கின்றது. அல்லாஹ் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு வாய் வரவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதற்கு இன்னும் உள்ளம் தெளிவடையவில்லை. இதற்கு முன்னால் அவர்கள் மௌனம் காப்பது, யாரோ ஒருவர் ஏதோ ஒன்று இருக்கின்றது, இதற்கு பின்னால் ஏதோ ஒன்று இயக்கிக் கொண்டிருக்கின்றது இந்த உலகத்தை என்று வரைக்கும் அவர்கள் சென்று மௌனமாக இருந்து விட்டார்கள். இதற்கு பின்னால் எதுவும் இல்லையா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சா என்று உலகம் கேட்கக்கூடிய கேள்விக்கு இல்ல, முடியல, எங்களுடைய ரிசர்ச் முடியல, இன்னும் இருக்கு என்று சொல்கிறார்களே, இதுதான் பூர்ணத்துவமான விஞ்ஞானிகள். இதை அல்லாஹ் சொல்றான், இந்த ரெண்டு பேரும் இருக்கட்டும், நாங்க ஆயிரத்தி நானூறு வருஷமா அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான், உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கின்றான். நீங்க கஷ்டப்பட்டு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான், ஒரு சூப்பர் பவர் இருக்குது, ஏதோ ஒன்னு இயக்கிக்கிட்டு இருக்கு என்று நீங்கள் எத்தனை வகையில் சொன்னாலும் அதை ஒரே வரியில் குர்ஆன் அது அல்லாஹ் தான் என்று சொல்லிவிட்டு செல்கின்றது. ஏற்றுக்கொண்டால் முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே ஓவர். உங்களுடைய கண்டுபிடிப்புகள் ஒட்டு மொத்தத்திற்கும் விடை இங்குதான் இருக்கின்றது. ஆனால் அனுமானத்திலும் யூகத்திலும் அல்லாஹ் அதை பேசுறான். இன்ஹும் இல்லா யதுன்னூன், இவர்கள் அனுமானத்திலும் யூகத்திலும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பின்பு அல்லாஹ் சொல்வதை பாருங்கள், வஇதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத்தின், மாகான ஹுஜ்ஜத்துஹும் இல்லா அன் காலு உது பிஆபாஇனா இன் குன்தும் சாதிகீன். அவர்களிடத்தில் தெளிவான நம்முடைய வசனங்களை குர்ஆனை ஓதி காட்டப்பட்டால் அவர்கள் எதிர்கேள்வி கேட்கிறார்கள். அதாவது இந்த கேள்வியை அல்லாஹ் எப்படி சொல்றான் அப்படின்னா, இவர்களுக்கு அறிவு முதல்ல கிடையாது, இவர்கள் அனுமானத்திலும் யூகத்திலும் பேசக்கூடியவர்கள். இவர்களுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு கேள்வியை கேட்பார்கள், ஆனால் இதை தாண்டி அவர்களிடத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. அவர்கள் பேசுகிறார்கள், மாகான ஹுஜ்ஜத்துஹும் இல்லா அன் காலு உது பி ஆபாஇனா இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் ஓதி காட்டக்கூடிய குர்ஆன் வசனங்கள் உண்மையாக இருந்தால், நீங்கள் சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் உண்மையாக இருந்தால், எங்களுடைய மூதாதையர்களை திருப்பி கொண்டு வாருங்கள் பார்ப்போம். இப்ப நீங்க வந்துட்டு குர்ஆனு ஹதீஸு நபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, இப்போ உங்களுக்கு முன்னாடி பல பேர் சென்று இருக்கிறாங்களே, அவங்கள கொண்டுட்டு வாங்க பார்ப்போம் என்று கிறுக்குத்தனமாக ஒரு கேள்வியை கேட்பதை தவிர அவர்களிடத்தில் வேறு ஒன்றுமே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லிவிடுகின்றான். அல்லாஹ் தஆலா ஒரே வார்த்தையில் பதில் சொல்லி முடித்தான். அந்த விவகாரம் உங்களுக்கு எதுக்கு? உங்ககிட்ட குர்ஆன் வந்திருக்கா, பின்பற்றுங்க. நபி அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய நிலைமையை அல்லாஹ் தீர்ப்பளிப்பான், அவன் பார்த்துப்பான். அவர்கள் அஹ்லே ஃபித்ரத், இயற்கையின் அடிப்படையில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் யார், என்ன, எப்படி, ஏது என்பதையெல்லாம் நாளை மறுமையில் நீங்கள் காணத்தான் போகிறீர்கள். இப்போ உங்களுடைய விஷயம் என்னவென்றால், குர்ஆன் உங்களுக்கு முன்னால் இருக்கின்றது, குர்ஆனை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை அல்லாஹ் அழகாக பேசுகின்றான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹு யுஹ்யீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உயிர் கொடுத்து. இந்த பெற்றோர்களுக்கு இவர் பிள்ளையாக பிறக்க வேண்டும், இவர் மகளாக வர வேண்டும், இவர் மகனாக வர வேண்டும் என்பதையெல்லாம் நாம் முடிவு செய்தோம். நீங்களா செஞ்சுக்கிட்டு வந்துடல. குல், நபியே நீங்கள் கூறுங்கள், அல்லாஹு யுஹ்யீக்கும், அல்லாஹ் தான் உங்களை வாழ வைக்கின்றான், உங்களுக்கு உயிரை கொடுத்தான். சும்ம யுமீத்துக்கும், பின்பு உங்களை மரணிக்க செய்பவனும் அவன்தான். நீங்களா நினைக்கும் போது மௌத்தாயிட முடியாது. நீங்க நினைங்கள, நான் இந்த ஊர்ல மௌத்தாகணும், அந்த ஊர்ல மௌத்தாகணும், நடக்குதான் பார்ப்போம். அல்லாஹ் நிர்ணயிப்பான் எந்த பூமியில் எப்போது எப்படி என்பதையெல்லாம் நாம் நிர்ணயிப்போம். சும்ம யுமீத்துக்கும், பின்பு ரொம்ப முக்கியமானது ஒன்று இருக்கிறது, சும்ம யஜ்மஉக்கும் இலா யௌமில் கியாமா, பின்பு கியாமத் நாளையில் உங்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்டுவான். லா ரைப ஃபீஹி, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் வாழ்வது உண்மையானதை போன்று உங்களுடைய மரணம் உண்மையானது, உங்களுடைய மரணம் உண்மையானதை போன்று உங்களுடைய மீண்டும் மறுமையில் ஒன்று சேர்த்தலும் உண்மையானது. இதில் ஆழமாக நீங்கள் நம்ப வேண்டும். லா ரைப ஃபீஹி, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஅலமூன், ஆனால் பெரும்பான்மையான மக்கள் இதை புரியாமல் இருக்கிறார்கள், இதை விளங்காமல் இருக்கிறார்கள், இதை மறந்து வாழ்கிறார்கள். உலக வாழ்க்கை ஒவ்வொரு நபர்களுக்கும் நினைவிற்கு வரும். அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த நபர்களையும் ஒன்று சேர்ப்பதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். அவன் நினைத்தபடி அவன் நினைக்கும் நாளில் அல்லாஹு தாலா மறுமையில் ஒட்டுமொத்த நபர்களையும் ஒன்று சேர்ப்பான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சொல்வதை போன்று வலாக்கின் அக்ஸரன் நாஸி லா யஅலமூன், பெரும்பான்மையான மக்கள் இன்னும் இதை புரியாமல் விளங்காமல் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நபர்களும் இதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு தாலா எச்சரிக்கையோடு இந்த வசனத்தை முடிக்கின்றான். இதுவரைக்கும் சூரத்துல் ஜாசியாவினுடைய இருபத்தி ஆறு வசனங்கள் முடிந்திருக்கின்றது. மீண்டும் அல்லாஹு தாலா தன்னுடைய வல்லமையையும் மறுமை நாளையும் பற்றி பேசிவிட்டு நஷ்டவாளிகளாக மாறிவிடாதீர்கள், மறுமையை நோக்கி மறுமையில் நாம் சந்திக்க இருக்கின்றோம், அதில் நீங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா அடுத்தடுத்த வசனங்களில் நம்முடைய சிந்தனைகளை மீண்டும் தட்டி எழுப்புகின்றான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லடியார்களுடைய ஜமாத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.